வணக்கம். நாம வந்து இப்போ இங்க வந்து சோழிங்கநல்லூர்ல இருக்கோம். இந்த live எதை பத்தினா, நற்சிந்தை பெண்கள் இயக்கம் அப்படின்னு ஒண்ணு மணலி நியூ டவுன்ல நடத்துறாங்க. அதுல வந்து பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு இயக்கம் நடத்துறோம். அந்த இயக்கத்தின் சார்பா வந்து இப்போ இங்க பூ தொடுக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
ஆ
வாங்க, என்னுடைய தலைவிய பார்க்கலாம்.
தலைவியை பார்க்கலாம். எனக்கு எனக்கு
மெரிக்கல மெரிக்கல மெரிக்கல, பார்த்துதானே நான் வச்சேன்.
லைவா?
ஆமா, live live போட்டிருக்கேன், இருங்க.
ஆ, நீ பேசு.
எங்க அணியோடைய எல்லா பட்டாம்பூச்சிகளும் இவங்க தான். அவங்க தான் எங்களுடைய தலைவி. நான் சொல்லிட்டேனே, பட்டாம்பூச்சிகள். வர வர தனித்தனியா அப்புறமா ஒரு ஒருத்தரையா காட்டுறேன்.
மீனா, இந்த பூல என்ன பண்ணணும்? இதெல்லாம்
எல்லாமே பொறுக்கணும்.
சொல்லவே இல்ல, இது ரோஸே வராதுடா.
நம்ம இயக்கத்தை பத்தி சொல்லுங்க தலைவி.
யாரா என்ன பண்றாங்க சொல்லு தலைவி.
எப்படி இடம் விடுது பாருங்க. இது live போட்டா இயக்கத்தை பத்தி சொல்லணுமா?
ஆமா, நம்ம இயக்கத்தை பத்தி சொல்லுங்க.
நம்ம இயக்கம், நாங்க மணலி புதுநகர் ஐயா கோயில்ல இருந்து வந்திருக்கோம். எங்கள் இயக்கத்தின் பேர் ஐயா வைகுண்ட நற்சிந்தை இயக்கம். முப்பது நாங்க என்ன பண்றோம்னா, நிறைய பேரை படிக்க வச்சிருக்கோம். நோட்டு புத்தகம் அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய படிக்க இயக்கத்தின் மூலமா நாங்க ஆண்கள் வந்து எல்லாம் இயங்குற இயக்கம் இது. வந்து நாங்க ஒரு இருநூத்தி ஐம்பது பேர் பிரச்சாரம் செய்துட்டு இருக்கோம். எங்க ஐயா சொன்ன மாதிரி நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நாங்க மகளிர் அணிகள் இப்போ இறை தொண்டு நிறைய செஞ்சுட்டு வரோம். ஐயாவின் அருளால இறை தொண்டு எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு, அதே மாதிரி இந்த வாட்டி சின்னமலைக்கு வந்திருக்கோம். நாங்க எங்க மகளிர் அணிகள் எல்லாரும் சின்னமலைக்கு பூ குருத்து கொடுக்க வந்திருக்கோம். திங்கட்கிழமை கும்பாபிஷேகம், அதை முன்னிட்டு நாங்க இன்னைக்கு பூ குருத்து கொடுக்க வந்துட்டு இருக்கோம். பூ குறுக்கிறதெல்லாம் பாருங்க. இந்த பாருங்க, மேல உட்காந்துட்டு இருக்கா பாருங்க. நீ சொல்லு, நீ சொல்லு, ஏதாவது சொல்லு.
எங்க இயக்கத்துல இருக்கிற இன்னொரு மெம்பர் கலக்கல் ராணி இவங்க.
கலக்கல் ராணி, கலக்கல் ராணி
நீங்க எத்தனை வருஷமா இயக்கத்துல இருக்கீங்க?
நாங்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இருக்கிறோம்.
ஆரம்பிச்ச நாள்ல இருந்து
இயக்கத்துல ஆ
மகளிர் அணி ஆரம்பிச்ச
இயக்கத்துல ப- நாங்க ஆரம்பிச்சதுல இருந்தே இருக்கோம்.
இயக்கம் எப்படி போகுது?
நல்லா செயல்படுது.
நீங்கம்மா?
ஐயா, எங்க இயக்கம் ஆரம்பிச்சு பதிமூணு வருஷம் ஆகுது. பதிமூணு வருஷம் ஆகுது.
முப்பது வருஷமா இருக்கு. மகளிர் அணி சேர்ந்து
பதி முப்பது பதிமூணு இல்ல முப்பது.
முப்பது முப்பது வருஷம் அவங்க ஜென்ஸுங்க இருக்கிறாங்க. நாங்க மகளிருங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து பதிமூணு வருஷம் ஆகுது.
ஆ.
பதிமூணு வருஷமா
ஐயா உண்டுமா? நாங்க ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேல அந்த கோயிலே இருக்கிறோம்.
ஐயா உண்டுமா? நான் கச்சேரி போடுறது நான் ரெண்டு பதினேழு வ- கொஞ்சம் வருஷம் இருக்குது. பதினெட்டுல கச்சேரி போடும் ஐயா உண்டு.
ஆ, நீங்க சொல்லுங்கம்மா.
நான் ஒரு நாலு வருஷமா இருக்கிறேன் இந்த குரூப்ல. நாலு வருஷமா நான் எல்லா தொண்டும் எல்லா தொண்டுக்கும் நான் போவேன். இப்போ பூ கட்டுறதுக்கு வந்திருக்கிறோம் இங்க நரசிம்மர் கோயிலுக்கு. நன்றி.
ஐயா வந்து நாங்க இந்த இயக்கம் மகளிர் அணியில வந்து நட்சத்திர இயக்கம் மகளிர் அணியில ஆரம்பிச்ச நாள்ல இருந்து நாங்களாம் செயல்படுறோம். நல்லா மகிழ்ச்சியா இருப்போம். எல்லாருமே ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். இப்போ கூட நாங்க வந்து இறை தொண்டுக்கு வந்திருக்கிறோம். சோளிங்கருக்கு பூ கட்டுறதுக்கு. எங்களுக்கு ஐயா அப்படியே வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மகிழ்ச்சியா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எப்பவுமே மகிழ்ச்சியா இருப்போம். ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். ஐயா உண்டு.
சாவி கொடுமா.
அக்கா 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 அக்கா.
சாவி.
எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு பாருங்க. எல்லாரும் இங்க பூ தொடுத்துட்டு இருக்காங்க.
சரி வா, நீ தான் கேட்ட. அண்ணி வா, அண்ணி வா. அருணி வரலையா? போன் பார்க்க போறா வா. அவ நம்ம எதுவும் பண்ணிடும்ல.
ம். இத்துடன் நம்ம live முடிச்சுக்கிறேன்.